வாழ்ந்தா ஓநாய் மாதிரி வாழணும்னு சொல்லுவாங்க. நீங்க அதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த கூற்றுல உண்மை இருக்கத்தான் செய்யுது. ஓநாய்கள் ஒரு நாளும் செத்த பிணத்தை சாப்பிடாது. மற்ற விலங்குகள் சர்க்கஸ்ல நடிக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஓநாய்களை நீங்க சர்க்கஸ்ல பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஓநாய்கள் தங்களுடைய தாய் சகோதரிகள் கூட இணை சேராது. ஆச்சரியமா இருக்குது இல்லையா? ஆமாங்க, ஓநாய் பொதுவா ஒரு துணையுடன் தான் வாழ்நாள் முழுசும் இனச்சேர்க்கை செய்யும். ஒரு ஓநாயோட துணை, அதாவது கணவனோ அல்லது மனைவியோ இறந்துட்டா உயிரோடு இருக்கும் ஓநாய் 3 மாசத்துக்கு குறையாம துக்கம் அனுசரிக்கும். சில வேளைக்கு அது ஒரு வருஷம் கூட நீடிக்கலாம். ஓநாய நீதி நியாயமான மகன்னு சொல்றாங்க. ஏன்னா அது வயதான தன்னுடைய பெற்றோரை மதிக்கும். வயதாகி மற்ற ஓநாய்களோட சேர்ந்து வேட்டையாட இயலாம போகும்போது பிள்ளைகளாகிய இளம் ஓநாய்கள் வேட்டையாடி குகையில இருக்கும் பெற்றோருக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்கும். ஓநாய்கள் கற்பு, கடமை, மரியாதை போன்ற நற்குணங்களுக்கு இருப்பிடமா இருக்குது. மனிதர்களாகிய நாம ஓநாய்கள் கிட்ட இருந்து படிக்க வேண்டிய பாடங்கள் ஏராளம். கொஞ்சம் நேரம் எடுத்து ஓநாய்களோட ஞானத்தை நாம எவ்வாறு பின்பற்றலாம், நாம நேசிக்கின்ற உறவுகளோட நம்முடைய பிணைப்பை எவ்வாறு பலப்படுத்திக் கொள்ளலாம்னு சிந்திச்சு பார்க்க வேண்டிய நேரம் இது. ஒழுக்கத்தோட வாழ்றோமா? மலிவான புகழ நோக்கி ஓடாம கண்ணியமா பிறர் மதிக்க வாழ்றோமா? பிறர் முகம் பார்க்காம நம் துணையோட நாம கற்போட வாழ்றோமா? நம் வயதான பெற்றோரின் தேவைகளை அறிஞ்சி அவைகளை பூர்த்தி செய்றோமா? ஓநாய்கள் வாழும் கண்ணியமான வாழ்க்கைய பாருங்க. உண்மைக்குமே ஓநாய்கள் புத்திசாலிகள் தான். இப்போதும் நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்து பறவைகளைக் கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும். அல்லது பூமியை விசாரித்துக் கேள், அது உனக்கு உபதேசிக்கும். சமுத்திரத்தின் மச்சங்களைக் கேள், அவைகள் உனக்கு விவரிக்கும்.